வாராகி அம்மனே போற்றி. நான் உங்கள் குருஜி ஆனந்தன். இப்போ வந்து வீட்டில் வந்து கலசம் வைக்கலாமா? நிறைய பேர் கலசம் வச்சா அப்படி ஐதீகம் பண்ணணும், இப்படி ஐதீகம் பண்ணணும், அப்படியெல்லாம் இருக்கணும் அப்படின்னு நினச்சி நிறைய பேர் வந்து கலசம் வைக்கிறதுக்கு பயப்படுறீங்க. அது கலசம் வைக்கலாமா வைக்கக்கூடாதாங்கிற பற்றி தான் இப்போ நம்ம இந்த வீடியோ மூலமாக பார்க்க போகிறோம்.
ஓம் நம சிவாய.
இப்போ கலசம்னா என்னது அப்படின்னா, நம்முடைய உடம்பு அப்படின்னு சொல்லலாம். என்னென்னா, நம்முடைய உடம்பு அந்த மேலே இருக்கிற தேங்காய் தான் நம்முடைய சிரசு. சிரசே பிரதானம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த கலசம். அப்போ நம்ம உடம்புக்கு அதாவது தெய்வத்தை ஆவாகனம் பண்ணி அந்த தெய்வ சக்தியை பெறுவது தான் அந்த கலச பூஜைன்னு சொல்கிறது. இது வந்து எந்த விதமான நவகிரக தோஷங்களாக இருந்தாலும் சரி, எந்த விதமான தோஷ பரிகாரங்களாக இருந்தால் அது வீட்டில் வச்சு செய்கிறது அவ்வளவு நல்லதில்லை. அதே பரிகாரங்கள் இல்லாத மகாலட்சுமிக்காக வேண்டி நம்ம கலசம் வைக்கிறோம், குலதெய்வத்துக்காக நம்ம கலசம் வைக்கிறோம். நம்ம வீட்டில் வந்து எப்பயுமே சுபிட்சமாக இருக்கணும், ஒரு குழந்தை பாக்கியம் இருக்கணும், ஒரு நல்ல விஷயம் நடக்கணும், நம்ம தொழில் விருத்தி அடையணும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் தாராளமாக நம்ம கலசம் வச்சு பூஜை பண்ணலாம். இதுவே வந்து ஒரு பரிகாரமாக செய்கிறீங்க அப்படின்னா, பெரும்பாலும் பரிகார பூஜைகள் எல்லாமே வந்து கோவிலில் செய்கிறது தான் நல்லது. சரிங்க, நீங்கள் சொல்லிட்டீங்க, கிரகப்பிரவேசம் வைக்கிறோம், அப்போ வந்து கணபதி ஹோமத்தோடு சேர்ந்து சுதர்சன ஹோமம் பண்ணுறாங்க, மகாலட்சுமி ஹோமம் பண்ணுறாங்க, எல்லாத்தையுமே வந்து சேர்த்துட்டே சொல்கிறாங்க, அது மட்டும் சரியா அப்படின்னு உங்களுக்குள்ளே ஒரு கேள்வி வரலாம். அது வந்து நாம் வந்து ஒரு இடத்துல வந்து பரிகாரமாக செய்யலை. இந்த வீட்டில் நான் வந்து புதுசாக குடி வர போகிறேன், இந்த வீட்டில் தீய சக்திகளோ வேறு ஏதாவது செய்வினை, பில்லி சூனியம், வைப்பு இது மாதிரி ஏதாவது ஒன்று இருக்கலாம். இந்த வீடு கட்டுறதுக்கு முன்னாடி தந்தரையாக இருந்தது, அப்போ ஏதோ ஒரு எலும்புகள், ஒரு மிருகத்தினுடைய எலும்புகள் அல்லது ஒரு பாம்பு ஊறி போனது, அந்த பாம்பு செத்து கிடந்த எலும்புகள், இப்படி ஏதோ ஒரு தீய சக்தி வந்து நம்ம அந்த இடத்துல இருக்கலாம். அந்த தீய சக்தியை நம்ம வெளியே அனுப்பணும்னா அப்போ சுதர்சன ஹோமங்கள் இதெல்லாம் நம்ம செய்கிறோம். அதே முதல் கட்டமாக நம்ம ஒரு வீட்டுக்கு குடி போகும்போது அந்த கிரக பிரவேசத்துக்காக நம்ம கணபதி ஹோமம்ங்கிற அடிப்படையில் அதோட சுதர்சன ஹோமம், இது மாதிரி ஆயுஷ் ஹோமம் இதெல்லாமே அதை சேர்த்து சொல்லுவாங்க. அது வந்து ஒரு முறை நம்ம குடி போகிறதுக்கு முன்னாடி செய்கிறோம். ஆனால் அதுவே வந்து நம்ம அடுத்த முறை வந்து நம்ம வெள்ளையடிச்சிட்டோ அல்லது வேறு ஏதாவது ஒரு வீட்டில் வந்து ஒரு பெண்ணு வந்து பூப்படைஞ்சிட்டா இதை சுத்தம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி நம்ம பண்ணும்போது அப்போ வந்து நம்ம பண்ணிக்கலாம். ஆனால் நித்திய கணபதி ஹோமங்கள் பண்ணுறது மட்டும் தான் பண்ணணுமே ஒழிய அதோடு சேர்ந்து அடிஷ்னலாக ஹோமங்கள் நம்ம வந்து பண்ணக்கூடாது. ஏன் அப்படின்னா, அந்த இடத்துல ஒரு தீய சக்தி இருந்தால் மட்டும்தான் நம்ம வீட்டில் பண்ணணுமே ஒழிய வேறு எந்த இதுக்காகவும் நம்ம மற்ற ஹோமங்கள் பண்ணக்கூடாது, கணபதி ஹோமத்தை தவிர. மற்ற ஹோமங்கள், அதாவது இதில் வந்து தொழில் விருத்திக்காக மகாலட்சுமி ஹோமம் இந்த மாதிரி இதுகளெல்லாம் நம்ம என்ன வேணாலும் பண்ணிக்கலாம், அது வந்து தப்பு கிடையாது. இப்போ நம்ம வந்து கலசத்தை பற்றி தான் நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம். இந்த கலசத்தில் மாவிலை வைப்பாங்க அல்லது வெத்தலை வைப்பாங்க, பார்த்துருப்பீங்க. இந்த வெத்தலையும் மாவிலையும் எதுக்காக வைக்கிறோம்னா நமக்கு ஒரு ப்ரொடெக்ஷன் கொடுக்கறதுக்காக. மாவிலையை பொறுத்தளவில் பார்த்தீங்கன்னா முன்னாடி வாசலில் வந்து மா இலையை வந்து கோர்த்து கட்டியிருப்பாங்க. இது எதுக்காகனா தீய சக்தியை உள்ளே விடாது. அதே தான் நம்ம கலசத்துக்கும் இந்த நான் 5 9ன்னு சொல்லி எண்ணிக்கையில் அந்த கலசத்தில் வந்து இந்த மாவிலை வைப்போம், அது மேலே தேங்காயை வைப்போம். அதே மாதிரி இப்போ வந்து நம்ம தேங்காய்ங்கிறது நம்ம தெரியும் உங்களுக்கு, சிரசுங்கிறது தான் தேங்காயின்னு சொல்கிறோம். அப்போ அந்த மாதிரி நம்ம கலசத்தை வைக்கும்போது மகாலட்சுமி வரலட்சுமி நோன்புகள் இருக்கிறவங்க வீட்டில் கலசம் வச்சு மகாலட்சுமி மந்திரம் சொல்லலாம், இது வரலட்சுமி மந்திரம் சொல்லலாம். விரதம் இருந்து அந்த கலசங்களை நம்ம வழிபடும்போது நமக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதுவே 9 கலசங்கள் நவக்கிரகங்களுக்கு வச்சு நம்ம வீட்டில் வந்து பண்ணுறதுங்கிறது ரெகுலராக பண்ணுறது அவ்வளோ ஊர்ஜிதம் இல்லை. முக்கியமான நாட்களில் நம்ம செய்யலாம். மற்றபடி வந்து இப்போ அந்த பரிகாரங்கள்ங்கிறது வந்து வீட்டில் பெரும்பாலும் செய்யாமல் அது ஒரு ஆலயத்தில் நீங்கள் அந்த பரிகாரங்களை செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா அது ரொம்ப அற்புதமான பலன்களை கொடுக்கும். அதே போல் ஒரு நீர்நிலையிலையோ ஒரு கடல் கரைகளிலேயோ இந்த ஹோமங்கள் பரிகார ஹோமங்கள் செய்யும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆனால் அந்த கலச வழிபாடுங்கிறது பயப்படவே வேண்டியதில்லை. நீங்கள் யார் வேணாலும் நிச்சயமாக அந்த கலசத்தை நான் சொன்ன மாதிரி மாவிலை வெற்றிலை மேலே தேங்காயை வச்சு சந்தன குங்குமம் வச்சு அழகாக நீங்கள் மகாலட்சுமி வரலட்சுமி மந்திரத்தை சொல்லி பண்ணலாம். குலதெய்வத்தை கூட அதில் ஆவாகனம் பண்ணலாம். அந்த தண்ணீரை வந்து நம்ம வந்து மேலே தெளிச்சுக்கலாம். இது தப்பு கிடையாது. இதை தொடர்ந்து நீங்கள் வந்து வழிபாடு மூலமாக பண்ணுங்கள். ரொம்ப சிறப்பாக நல்ல ஒரு நிலையில் நீங்கள் வருவீங்க. நல்லதே நடக்கும், அதுவும் நன்மையாக இருக்கும். நன்றி, வணக்கம்.
ஓம் நம சிவாய.